பல்வேறு கட்ட முயற்சிகளுக்கு அப்புறமா மூன்றாம் பாலினத்தவருக்கான பள்ளிவாசல் முதல் முறையா வங்கதேசத்துல திறக்கப்பட்டிருக்கு. உலக அளவில் ஆண் பெண் ஆகிய இரண்டு பாலினங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரமும் உரிமையும் மூன்றாம் பாலினத்தவருக்கு முழுமையா கிடைப்பதில்லை. சமுதாயத்தின் ஏளனமான பார்வை, புறக்கணிப்பு, இப்படி பல்வேறு துன்பங்களை மூன்றாம் பாலினத்தவர்கள் தினந்தோறும் அனுபவித்து வருகிறார்கள். உடலியல் மாற்றம் காரணமா மூன்றாம் பாலினமாக உருவெடுப்போர் இந்த சமூகத்தில் படும் கஷ்டங்கள் இன்னும் முழுமையா வெளிப்படுத்தப்படுவதில்லை. பண்டைய காலங்களோடு ஒப்பிடுகையில நாகரீக கலாச்சார முன்னேற்றத்தின் காரணமா மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு அங்கீகாரம் கொஞ்சம் கொஞ்சமா கிடைத்து வருது. உலக அளவுல மூன்றாம் பாலினத்தவர்கள் மீதான பார்வை மெல்ல மெல்ல மாறி வருது. புறக்கணிப்பை தாண்டி அவங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளுக்கு அப்புறமா மனிதர்களிடம் உருவாகி வருது. தெற்காசிய நாடுகள் 2013ஆம் ஆண்டிலிருந்து மூன்றாம் பாலினத்தவர்களால் நிரம்பிய ஹிஜ்ரா சமூகத்திற்கு அதிகாரப்பூர்வ அடையாளம் வழங்கி வருது. இந்த நிலையில மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவர்களுக்கு மேலும் ஒரு அங்கீகாரம் இப்போ கிடைத்திருக்கு. வங்கதேசத்துல இஸ்லாம் மதத்தை பின்பற்றும் ஹிஜ்ரா சமூக மூன்றாம் பாலினத்தவர்கள் அங்குள்ள பள்ளிவாசல்களை வழிபாடு செய்யவோ தொழுகை செய்யவோ அனுமதி மறுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில வங்கதேச தலைநகர் டாக்காவின் வடக்கு பகுதியில பிரம்மபுத்திரா நதிக்கரையோரம் அமைந்துள்ள மைமன் சிங் நகர் அருகே கட்டப்பட்டுள்ள புதிய பள்ளிவாசல்ல மூன்றாம் பாலினத்தவர்கள் தொழுகை செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. கிஜ்ரா தொண்டு அமைப்பின் நிறுவனர் முஃப்தி அப்துர் ரஹ்மான் ஆசாத்தின் முன்னெடுப்புல ஏராளமான ஹிஜ்ரா சமூக மூன்றாம் பாலினத்தவர்களின் நிதி உதவியோட தக்ஷின் சார் கலிபாரி பள்ளிவாசல் என்ற மூன்றாம் பாலினத்தவர்களுக்கான பள்ளிவாசல் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பள்ளிவாசல் வங்கதேசம் மட்டுமல்லாம உலகிலேயே மூன்றாம் பாலினத்தவர்களுக்கான முதல் பள்ளிவாசலாகும். உயிரிழந்த மூன்றாம் பாலினத்தவர்கள் உடல்களை புதைப்பதற்கான இடமும் இந்த பள்ளிவாசலின் அருகிலேயே ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த பள்ளிவாசல்ல இமாம் அப்துல் முதலேப் ஹிஜ்ரா சமூகத்தை சேர்ந்த மூன்றாம் பாலினத்தவர்களும் அல்லாவால் உருவாக்கப்பட்ட மற்ற மனிதர்களை போன்றவர்கள்தான். நாம் அனைவருமே மனிதர்கள், சிலர் ஆண்கள், சிலர் பெண்கள். அல்லாஹ் அனைவருக்கும் புனித குரானை வெளிப்படுத்தினார். எனவே உலகில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் பிரார்த்தனை செய்ய உரிமை உண்டு, யாரையும் மறுக்க முடியாது என தெரிவித்துள்ளார். மக்களுடைய ஏராளமான புறக்கணிப்புகளுக்கு பிறகு மூன்றாம் பாலினத்தவர்களுக்காக மூன்றாம் பாலினத்தவர்களாலேயே உருவாக்கப்பட்டுள்ள இந்த பள்ளிவாசல் மதம், இனம், மொழி என எல்லாவற்றையும் கடந்து உலக அளவில் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுப்பதில் முக்கிய முன்னெடுப்பா முயற்சியாயிருக்கும் என நம்புவோம் என சொல்றாங்க மூன்றாம் பாலினத்தவர்கள் மேல் அக்கறை கொண்டுள்ளோர்.